செங்கல்பட்டுலேருந்து வர்றேன், மண்ணல்ல ஸ்டே பண்ணிக்கிறேன். என்னுடைய கேள்வி என்னென்னா, இப்போ நேர்ச்சை என்பது நம்ம மா நம்ம கடமை இல்லாத கடமையாக்கிறதுக்கு பேர் நேர்ச்சின்னு சொல்கிறோம். இப்போ நேர்ச்சி அல்லாவுக்காக மட்டும்தானா, இல்லை அவுலியாவுக்காக நேர்ச்சி செய்கிறோமே அது கூடுமா? இப்போ அசர் சொன்னாங்க, பண்டிகை உருஸில் வந்து நேர்ச்சி விநியோகிக்கப்படுறாங்க, அது வந்து அல்லாவுக்காக நேர்ச்சி செய்கிறோமா, இல்லை அவுலியாவுக்காக பேரில் நேர்ச்சி செய்கிறோமா, இல்லை அவங்களுடைய அல்லாவுக்காக நேர்ச்சி செய்து அதோடைய நன்மையை சேர்த்து வைக்கிறோமா? அதோடைய தெளிவான பதிலை தருமாறு கேட்டு.
அல்லாஹு தாலாவுக்காக செய்ய வேண்டிய ஒரு வணக்கம், அதை வலிமார்களுக்கு செய்யலாமா என்பது கேள்வி. சகோதரர் சொன்ன மாதிரி நேர்ச்சை என்பது ஒரு சுன்னத்தான செயல். இப்ப இன்னைக்கு நிறைய பேர் நேர்ச்சை செய்வாங்க, அதிகமா பெண்கள், நம்ம வீடுகளில் பெண்கள் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டா உடனே நேர்ச்சை செய்திருவாங்க. நேர்ச்சைனால என்ன வருதுன்னா, ஒரு சுன்னத்தாக இருந்த காரியம் நமக்கு கடமையாகிறது. இஸ்லாத்துல இருக்கிற கடமைகளையே நமக்கு நிறைவேற்ற முடியாம இருக்கிற பட்சத்துல சுன்னத்தான ஒரு காரியத்தை நாமவே கடமையாக்குறோம். நேர்ச்சை நேர்ந்துட்டு அப்புறம் காரியம் நடந்தா அப்புறம் நேர்ச்சையை நிறைவேற்ற மாட்டாங்க. நாலு வருஷத்துக்கு பின்னாடி அஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி ஒரு நேர்ச்சை இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பொதுவாக இந்த நேர்ச்சை நேர்வது என்பது கொஞ்சம் ஒரு ஆபத்தான விஷயம். ஏன்னா சுன்னத்தான ஒரு காரியத்தை நாம கடமையாக்குறோம், அதுல ஏதாவது குறைபாடுகள் நிகழ்ந்தா நாம பாவியாக வேண்டியது வரும். சரி, அந்த நேர்ச்சையை செய்யறதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்குது. அது அல்லாஹு தாலாவுக்காகத்தான் செய்யணும். அது வணக்கம், அது ஒரு இபாதத். இபாதத் என்பது அல்லாஹு தாலாவுக்காகத்தான் செய்யணும். ஆனா வலிமார்களுக்காக நேர்ச்சை செய்யறேன், நாகூர் நாயகத்துக்காக நேர்ச்சை செய்யறேன், கௌசுல் ஆலமுக்காக நேர்ச்சை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு சில பாமர மக்கள் சொல்கிறார்கள். இதை பற்றி இப்படி செய்யலாமா என்பதற்கு இமாம்கள் நமக்கு விளக்கம் தருகிறார்கள். ஒரு இன்ன நபருடைய கபருக்காக, ஒரு கபரில் அடங்கி இருக்கக்கூடியதான வலிக்காக, வலியுல்லாவுக்காக என்று ஒருவர் நேர்ச்சி செய்தால் அது மார்க்கத்தில் அனுமதி உண்டு. ஆனால் அவருடைய எண்ணம் என்னதாக இருக்க வேண்டும்? அல்லாஹு தாலாவுக்காக செய்யப்படுகின்ற வணக்கம், அந்த வணக்கத்தை இந்த வலியுல்லாவுக்காக செய்யப்படுகிறது என்று அவர் நினைத்தார் என்றால் அவர் பெரிய பாவியாக மாறுவார், அவர் ஷிர்கு செய்தவராக மாறுவார். அப்படி இல்லாம வலியுல்லாவுக்காக நேர்ச்சி செய்கிறேன் என்று அவருடைய அந்த வார்த்தையை கொண்டு அவர் நாடுவது, அந்த தர்காவில் உள்ள ஏழைகளுக்கு தர்மம் செய்கிறேன், அந்த வலி அந்த தர்காவில் உள்ள பணிவு பணிவிடையாளர்களுக்கு தர்மம் செய்கிறேன், அந்த தர்காவில் அதனுடைய பராமரிப்பு வேலைகளுக்காக தர்மம் செய்கிறேன் என்பதை நாடி வலியுல்லாவுக்காக என்று சொன்னால், இந்த தர்மம் செய்வது, ஏழைகளுக்காக தர்மம் செய்வது, பணிவிடையாளர்களுக்காக தர்மம் செய்வது, இந்த பராமரிப்பு வேலைகள் செய்வதெல்லாம் மார்க்கத்தில் சுன்னத்தாக்கப்பட்டிருக்கின்ற காரியங்கள். இதை அல்லாஹு தாலாவுக்குரிய வணக்கமாக செய்கிறேன் என்பதுதான் அவருடைய எண்ணம். ஆனால் எந்த கபர்ல, எந்த வலியுல்லாவுடைய கபர்ல என்பதை தெளிவுபடுத்துறதுக்காக வேண்டி அவர் அந்த வலியுல்லாவுடைய பேர் அங்க குறிப்பிடுறார் என்பதை தவிர வலியுல்லாவுக்கான வணக்கம் என்ற அர்த்தத்தில் அவர் செய்வதில்லை. அந்த அடிப்படையில நமக்கு அது கூடும் என்று இமாம்கள் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள்.
இந்த நேர்ச்ச விஷயம் ஒரு பெரிய பிரச்சனை இன்றைக்கு. நேர்ச்ச அல்லாவுக்கு அல்லவா? அல்லாவுக்கு செய்ய வேண்டிய ஒரு இபாதத்தை ஒரு வலியுல்லாவுக்கு செய்யலாமா? தான் சகோதரருடைய கேள்வி. ஹஸ்ரத் அவர்கள் அழகான ஒரு விளக்கம் தந்தார். கொஞ்சம் அதை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தலாம் என்று நான் நாடுகிறேன். நேர்ச்சை என்பது அல்லாவுக்குரியது, எல்லா இபாதத்தும் அல்லாவுக்குரியது, சரிதானே? உம்ரா இபாதத் அல்லாவுக்குரியது தானே? ஹஜ்ஜி அல்லாவுக்குரியது இபாதத். இப்போ ஒரு உம்ராவை என் உம்மாவுக்காக வேண்டி செய்கிறேன். இன்னைக்கு சர்வசாதாரணமா சொல்றாங்களா இல்லையா? எல்லாரும் நாமும் சொல்றோம், மாற்று கட்சியில் உள்ளவங்களும் சொல்றாங்க. உம்ரா என்பது இபாதத் அல்லவா? இபாதத்தை அல்லாவுக்கு மட்டும்தானே செய்யணும், அதை கொண்டு உம்மாவுக்கு செய்தானேன்னு யாராவது கேள்வி கேட்க வந்தாங்களா? வரல. அப்ப அங்க என்ன விளங்குறாங்க? உம்ரா அல்லாவுக்குத்தான், அதனுடைய பலனை உம்மாவுக்கு சேர்க்கிறேன். இதுதான் நமக்கு விளக்கம். அதே மாதிரிதான் வலியுல்லாவுக்காக வேண்டி கௌசுல் ஆலமுக்கு ஒரு கோழி அறுக்கிறேன் என்று ஒருத்தன் நியத்து வைக்கிறான். ஷாவுல் ஹமீது பாதுஷாவுக்காக வேண்டி ஒரு ஆடு அறுத்து நான் செய்கிறேன் என்று நேர்ச்சை செய்கிறான். இதனுடைய பொருள், அங்க கொண்டு போய் யா ஷாகுல் ஹமீது பாதுஷான்னு அறுக்க மாட்டான், பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர்னு சொல்லி அறுப்பான். அறுத்து அதனுடைய பலனை, அதனுடைய ஆன்மீக பலனை ஷாகுல் ஹமீது பாதுஷாவுக்கு எத்தி வைக்கிறார். இதுதான் நடைமுறையில உள்ள உண்மை. உம்ரா எப்படி உம்மாவுக்கு என்று சொல்லி அதனுடைய ஆன்மீக பலத்தை உம்மாவுக்கு சேர்த்து இபாதத்தை அல்லாவுக்கு செய்வத மாதிரி நேர்ச்ச அல்லாவுக்கு செய்து அதனுடைய ஆன்மீக பலனை வலிமார்களுக்கு சேர்க்கிறோம். இதைத்தான் நம்முடைய நாதாக்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். அல்லாஹ் ஹக்கை என்றும் நிலைநிறுத்துவானாக.